ரொம்ப சூடா இருக்கீங்க போல இருக்கு. தணிச்சு விடவா? நீங்களா தேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்களே, என் கையால தேய்ச்சி விட்டா சூடு சீக்கிரம் தணியும் இல்ல?
துவண்டு கிடந்த மூக்கையா தேவர் துள்ள ஆரம்பிச்சத அக்காவோட வித்தியால தான். தட்டி அடிச்சது தஞ்சாவூர் மேல தோத்து விடும் இல்ல.
மாட்டை குத்தி தானும் குத்திக்கிட்டு மூக்கையா தேவன் செத்ததுக்கு காரணம் யாரு? என் தம்பி மட்டும் மருந்து வைக்கலனா அந்த மாட்டை உங்க ஊர் ஆளு தொட்டு இருக்க முடியுமா?
இதா பாரு, மாட்டை புடிச்சது நாங்க தானே ஊர் முழுக்க மார் தட்டி விட்டோம். இனிமே முன் வச்ச கால பின் வச்சா எங்க ஊர் மானமே போயிடும். மாட்டை புடிச்ச ரகசியத்தை உன் நெஞ்சுக்குள்ளேயே வச்சுக்கோ, மத்தத அப்புறம் பாத்துக்கோ.
ஏன் இப்பவே பாக்குறது நான் தேய்ச்சி விடுற வித்தைய? ஏங்க, நாங்க இந்த ஊர்லயே இருக்கட்டுமா?
இந்த ஊர்லயேவா?
உங்களை விட்டா எங்களுக்குன்னு யாரு இருக்கா சொல்லுங்க. இந்த வீட்டு தோட்டத்திலேயே பானை வச்சு காய்ச்சிக்கிட்டா?
என்னது காய்ச்சிக்கிறியா?
என்ன காது இதெல்லாம் போய் மச்சான் கிட்ட கேட்டுக்கிட்டு, மச்சான் இவ்வளவு விசாலமா இடம் வச்சிருக்கும் போது நாம என்ன மைதானத்துல போய் பானை வச்சு காய்ச்ச முடியும்? அப்புறம் அந்த விஷயத்தை சொல்லிட்டுக்கோ.
தம்பி சொல்றது கேக்குதுல்ல? உங்க உடம்புக்கு வருஷம் பூரா நான் தான் எண்ணெய் தேய்ச்சி விடணும். என்ன கையா இருக்கு, கொஞ்சம் சொருகி விடுறீங்களா? அப்பா, மலைச்சாமி தேவர் கைப்பட்டதும் படம் எடுத்த பாம்பு மாதிரி இல்ல உடம்பு அசங்குது. ஆமா, கரிசல் பட்டியை அழிக்க ஆரம்பிச்சிங்களாமே, இந்த சின்ன சமாசாரத்துக்கு ஏன் ஊரோட ஊர் மோதிக்கிட்டு?
என்ன பண்ண சொல்ற?
என்ன பண்றதா? இன்னைக்கு வீரண்ண தாலி வாங்க கண்டமனூர் சந்தைக்கு போயிருக்கான். சாயங்காலம் திரும்பி வரும்போது அவன் கையை காலை வெட்டி காரியத்தை முடிச்சுட்டா விவகாரம் முடிஞ்சது. அப்புறம் மாட்டை பிடிச்ச மாப்பிளைக்கு கல்யாணத்தை நடத்தி விடலாம்.
என்னடா
மச்சான் வராரு.
நடு பகல்லையும் நாக்க தொங்க போட்டு வந்து சானிய.
பொண்ணு சமைஞ்சதுக்கு அப்புறம் இப்பதான் பொழுது விடிஞ்சது போல இருக்கு. கல்லு மண்ணு முதுகுல குத்த கஷ்டப்பட்டாலும் கா காசு மஞ்ச கைத்த கட்டினவளுக்கு இருக்கிற கௌரதி கௌரதி தான்.
கழுத்துக்கு இருக்கிற கௌரவதி காலுக்கு இல்லைன்னு இப்ப கஷ்டப்பட்டு என்ன பிரயோஜனம்? சொல்றத நீ கேட்டாதானே. தேவராத்திரி பன்னெண்டு மணிக்கு வந்து கதவை தட்டும் போதே சொன்னேன், அக்கா தாலின்னு. இந்த ராத்திரி நேரத்துல மஞ்ச கயித்துக்கு எங்கடா போவாருன்னு நீ தான் அவருக்காக வக்காலத்து வாங்கின. இப்ப புலம்பிக்கிட்டு இருக்க. அப்பவே அவர் இடுப்பு அண்ணா கழுத்தை அவுத்து உன் கழுத்துல மூணு முடிச்சு போட சொல்லியிருந்தா நீயும் பொண்டாட்டி ஆயிருப்ப, நானும் மச்சான் ஆயிருப்பேன்.
இப்ப என்னடா ஆயிப்போச்சு?
என்ன ஆகி போச்சா? குலுக்கி குலுக்கி வெறுந்தண்ணியானதான் மிச்சம். பள்ளிக்கூடத்து பையன் குடிச்ச கட்டிருக்கான். பாடுபட்ட நானு வெறுங்கை கட்டின்னு உட்கார்ந்துருக்க வேண்டியிருக்கு. அன்னைக்கே மச்சான் கிட்ட தாலி உனக்கு ஜிம்பி இருந்தேனா அவரும் மாவசாரனுக்கு முறை சொல்லியிருப்பாரு. நானும் உறுத்து இருக்குன்னு குடிச்ச கட்டிருப்பேன். உனக்கு சமையலுக்கு ஒரு ஆள் கிடைச்சிருக்குல்ல.
என்னடா சொன்ன? என் மகளுக்கு நீ குடிசை கட்டுவியா? நிமித்தி போட்டு மிதிச்சேன்னா நெஞ்செலும்பு காது வலி வரும்.
உம் இப்ப என்ன சொல்லி புடிச்சுன்னு இந்த குதி குதிக்கிற?
அது இல்ல அம்சு, மூக்கத்தேவ மகளுக்கு குடிசை கட்டுறதுன்னா அதுக்கு ஒரு தராதரம் இருக்குல்ல.
பெரிய மிட்டா மிராசு கோச்சு வண்டியில கொண்டு வந்து கொட்டிட்டாரு. கூரைய பிரிச்சுட்டு ஓட்ட மாத்த சொன்னேன், அதுக்கு வக்கு இல்ல.
உன்னை சொல்லி குத்தம் இல்லடா, வெட்டி சீட்டு மாதிரி ஆட்டம் முடிஞ்சதும் காசை விட்டெறிஞ்சிட்டு போயிருக்கணும். ஒக்கால குத்தை கெடுத்த பாரு, என் புத்திய செருப்பால் அடிக்கணும்டா.
ஏய் போடா.
மச்சான் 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 சும்மா விளையாட்டு சொன்ன மச்சான்.
இன்னொரு தடவை மச்சான் கச்சான மிதிச்சு போடுவேன் மிச்சம்.
உம் ஏய் உள்ள போய் கோழி அடி. தேவருக்கு ரொம்ப கோவம்தான். ம் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த கள்ள சாராயம் காய்ச்சற பழக்கம்? படிக்கிற பையன் யாருன்னு தெரியல, புடிக்கிற போலீஸ் யாருன்னு தெரியல. ரெண்டு பேருமே தழுக்கு முழுக்குன்னு இருக்கானுங்க. புகுந்த வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி போலீஸுக்கு போயிருவான் போல இருக்கு.
அம்சு கவலை விடு. பொட்டக்கலதை வாக்கப்பட்டு போனதுக்கு அப்புறம் உன் கழுத்துல ஒரு மஞ்சள் கயித்தை கட்டினா.
ஆமா, வர்றப்பெல்லாம் இப்படிதான் சொல்றேன் மச்சான். எப்பதான் எங்க அக்கா கழுத்துல தாலி கட்ட போறியோ? இங்க வர்ற பையன்லாம் இப்ப குடும்ப தலைமை யாருன்னு கேக்குறான். வீட்டுல ஒன்ன வச்சுக்கிட்டு ரோட்ல போறவனையா காட்ட முடியும்?
அம்சு, நல்ல நாள் பொழுது இன்னைக்கு வீட்டுக்கு போகலன்னா பொம்பளை லட்சிய கெடுத்து விடுவா.
ஆயிரம் தான் இருந்தாலும் தாலி கட்டின பொண்டாட்டினா ஒரு மரியாதை தான்.
மச்சான் மச்சான் இன்னும் ஒரு கலரு.
ஏய் குடிச்சு தொலையா. அம்சு,
அஞ்சு ரூபா காசு அதிகமா இருந்தாலும் புடவை நல்லா இருந்துச்சு. நீதான் காசு இல்லைன்னு வந்துட்டியே.
முத்து பேச்சு எங்க போயிருக்கா?
வரான்ட்டு போயிருக்கா.
ஆ
இந்த காசுலாம் எடுக்காத வச்சிருவேன்.
ஏய் வெள்ளரி பிஞ்சு முத்திக்கு நிறுவேன், குத்தி முடியும் குத்தி.
இந்த பாரு, ஆத்தா அப்பா உறவெல்லாம் வேற. கடை என்ன பார்த்து சொல்லிட்டு போயிருக்க, வச்சிரு.
வெட்டிக்கு என்ன வேகம்?
ஐயோ காசெல்லாம் போச்சே.
ஏ கிழிஞ்ச வாயே, எங்க வாயத்தாரு பல்லு எத்தனைக்குதுன்னு எண்ணி பாப்போம்.
முத்து பேச்சு இப்ப என்ன பாத்துக்கோ, எடுபட்ட பயல. அம்புடு காசும் போச்சே.
என்னடி என்ன கழுவாய்?
உன் அப்பா அந்த அம்சவேணி கூட வந்து அம்புடு துட்டு எடுத்துட்டு போயிட்டாண்டி.
என்ன அம்சு சௌக்கியமா? இங்க கூடு, இங்க கூடு.
என்னடா தேவர் வரனாரு இன்னும் காணோம்.
எக்கோ செலவு பையன் ஓடிட்டு இருப்பாரோ?
ஜி, அவரை பத்தி உனக்கு என்னடா தெரியும்?
ஓடக்காரா ஓடக்காரா உடம்பு கொஞ்சம் தாடா, ஒரு கிழிச்சு படுத்துக்கிட்டா உடச்சு கூடு சோடா. இதெல்லாம் ஒரு பொழப்பு, இது ஒரு பொறப்பு.
பாவம் மூக்காத்தேவன் போய் இன்னையோட ஒரு வருஷம் ஆச்சு போல் இருக்கு. பாவி மனுஷன் உசுரோட இருக்கும் போது இவ்வளவு கொஞ்சம் நஞ்ச பாடா படுத்தினா. அதுதான் கட்டில கொண்டாட்டிங்கிறது. வாக்கப்பட்டு சுகப்படாட்டாலும் செத்த பிறகு வந்து நினைச்சு அழுகிறாள்ல.
கட்னாதான் புருஷனா? தொட்டா கூட புருஷன்தான். பொண்டாட்டிக்கு இருக்கிற அக்கறை வப்பாட்டிக்கு இல்லன்னு வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க.
தப்பு தான் மாமுசு, தப்பு தான்.
ஒரு சின்ன வாடை காத்து வீசினாலே நீட்டிக்கிட்டு இருக்கிற மீச சுருங்கிடும். இவங்கள பத்தி தெரியாதாக்கும்.
எக்கோய் அவ அழுதுட்டு போயிட்டா, நீயும் போயிட்டு சீக்கிரம் அழுதுட்டு வா. பொழுதோட வீட்டுக்கு போகணும். இல்லாட்டி மலைசாமி தேவர் கோச்சுக்கார்.
ராசா என்னை விட்டு போய் இங்கே வந்து படுத்திருக்க. வாயில நீ படுத்தா பட்டுடல் நோகும்னு ராசா பருத்திய பரப்பி வச்ச பழமாதான் படுக்க வச்ச.
போயிட்டியா மச்சான்? அக்கோ பழைய மச்சான் ராஜசேரு சமாதியும் பக்கத்துல தான் இருக்கு, அதுக்கும் கொஞ்சம் சேர்த்து அழுதுக்கோ. அவர் தானே உனக்கு மொத மொத கொலுசு வாங்கி கொடுத்தாருன்னு சொல்ல வந்தா சும்மா ஜிம்பிக்கிறிய.
என் பழைய மச்சான் உங்களுக்கு என்ன பாட்டு பாடுறது?
என் தேவர் மச்சான், என் சேர்வ மாமா.